உங்களுடைய செடிகள் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியாமல் இருந்துச்சுன்னா இதை மாதிரி நல்லா கொத்து கொத்தாக முட்டுக்கள் வைக்கிறதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். தோட்டத்து மண் இருந்தால் தோட்டத்து மண், செம்மண், தொழு உரம் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இருக்கிறவங்க பதினஞ்சு பர்சன்டேஜ் எடுத்துக்கோங்க. இந்த ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற இந்த ப்ராடக்டை மண் கலவையில் போடுங்க. இது சூப்பரான ஒரு மண்ணுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சத்தான ஒரு பொருள் தாங்க. இது உரமும் கிடையாது, உரத்துக்கு மாற்றானது கிடையாது. இது நம்ம சேர்க்கும்போது நம்மளுடைய செடிகள் வந்து வேர்லேருந்து, தண்டுலேருந்து, இலைகள்லேருந்து, அதில் வர பூக்கள்லேருந்து, அப்புறம் அதில் வர அந்த காய் செடிகள்னால் காய்களாக இருக்கட்டும் நல்லா திரட்சியாகவும், மு அதாவது அப்புறம் பழச்செடிகளாக இருந்தால் அதனுடைய பழம் வந்து நல்லா பெருசு பெருசாகவும், அதாவது அதனுடைய சைஸுகள் காய் பழம் அந்த மாதிரி செடிகளுக்கு பெருசு பெருசாகவும், நிறைய தளிர்களும் கொத்து கொத்தாக நமக்கு வந்து நிறைய வெயிட், அதை வந்து பூக்கள்னால் கொத்து கொத்தாக பூக்கும், காய் பழம்னா வெயிட் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயந்தாங்க. இதனுடைய அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா வெள்ளை வேர்ப்புழு, சில்வண்டு இனம், வெட்டுப்புழு, நத்தை கரையான் இதெல்லாம் மண்ணில் வந்து இல்லாமல் பாதிக்கும், பார்த்துக்கும். மண்ணை பாதிக்கக்கூடிய எந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் மண்ணை வந்து நல்லா வந்து நமக்கு தேவையான அந்த செடிகள் தேவையான சத்தை வந்து நமக்கு வளப்படுத்தி கொடுக்கும். அதுதான் இதனுடைய வேலை. இது ஒரு கரிம ஆர்கானிக் கரைசல். இது வந்து சயின்டிஸ்ட்டுங்க கண்டுபிடிச்சி நமக்கு கொடுத்த, agriculture க்கு கொடுத்த ஒரு விஷயந்தாங்க. இது வந்து நிறைய agriculture இல் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நானும் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் உங்ககிட்ட நான் பை ரிசல்ட்டை தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நம்ம பாட் சைஸுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களோட சின்ன பாட்னா அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க, பெரிய பாட்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது மட்டுமே போதும். நீங்கள் மண்ணில் அதுக்கப்புறம் கண்ட உரங்களை நீங்கள் அது இதுன்னு கொடுக்க வேணாம், உங்களுடைய செடிகள் வந்து பாதிக்கும். இது அடுத்த சீசனுக்குமே இது கொடுக்குறனால உங்களுடைய செடிகள் வந்து நல்ல க்ரோத் ஆகிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா செடிகள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிட்டே வரும் மேல் நுனி. அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த ஒரு கலவையை நீங்கள் மண்ணில் பயன்படுத்துங்க. என்னுடைய கலவை பார்த்தீங்கன்னா ஆமணக்கு சாரம், வேப்பிலை சாரம், எம்சைமுகள், ஈரப்பதம், பண்டோனைட்டுகள் இதெல்லாம் இதில் இருக்குங்க. நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு, அதுக்கப்புறம் இலை மக்கு இதெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து சேர்த்து தான் நம்ம ஒரு கரிம ஆர்கானிக் கரைசலாக மண்ணுக்கு சத்துக்களை கொடுக்குற வகையில் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம சேர்க்கும் போது நம்மளுடைய பூக்கள் வந்து பெருசு பெருசாக பூக்கும். பூச்செடிகளில் காய்களும் அதே மாதிரி நல்லா திரட்சியாக, வெயிட் அதிகமாக, கலராக, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஒரு ஆர்கானிக்கான ஒரு விஷயம் நீங்கள் பண்ணி நீங்கள் உங்களுடைய செடிகளை வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு விஷயத்த ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மண்ணுக்கு தேவையான ஈரப்பதத்தை இது கொடுத்துட்ருக்குங்க. அது நீங்கள் வந்து அடிக்கடி தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை. உங்களுடைய மண்ணினுடைய தன்மையை பார்த்துட்டு நீங்கள் தண்ணி ஊற்றலாம். மா தண்ணி ஊற்றுறது அதிகமாக இல்லாமல் இருக்கும். நிறைய ரிசல்ட் இதை பற்றினது இருக்குது உங்களுக்கு. இதுக்கப்புறம் நான் வந்து ஒவ்வொன்றா நான் வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கான ரிசல்ட்டை உங்களுக்கு நான் போடுறேங்க. நான் என் மண் கலவையில் எடுத்து இப்படி தாங்க நான் ஒரு கைப்பிடியாகவும் செடிகளுக்கு அடியில் கொடுத்துட்டு வரேங்க. இதை வந்து நம்ம ஒரு நீட்டாங்காலங்களுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நோய் பூச்சிகள் பயிர் மற்றும் செடியின் வேரை பாதிக்காத வண்ணம் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அதுதாங்க இது ஒரு இயற்கை பொருளான காரியோஃபைலினை தாங்க இந்த புவஸ்திரா சூப்பரில் நமக்கு கொடுக்குது.
இது வந்து நீங்கள் கீழே இருக்கிற கிரவுண்டில் நீங்கள் வைக்கலாம். நீங்கள் அப்படி வச்சு வேர் பகுதியினுடைய மண்ணை கிளறி விட்டு நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. இதனுடைய ரிசல்ட் தெரிய இருபதுலேருந்து முப்பது நாட்கள் ஆகுங்க. நிறைய தளிர்கள் முட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்குங்க. இது நம்மக்கிட்டே இப்போ கிடைக்குங்க. இதை கண்டிப்பாக gardening வச்சுருக்க ஒவ்வொருத்தரும் டெரஸ் கார்டனாக இருக்கட்டும், வீட்டு தோட்டமாக இருக்கட்டும், பெரிய பெரிய பண்ணை, அப்புறம் agricultureலாம் பண்ணுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணி நிறைய காய்கள் தான் நீங்கள் சைடில் பார்த்துட்ருப்பீங்க. உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸு இது வேணும், இந்த ப்ராடக்ட் வேணும்னா நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதை ஒரு கைப்பிடி மண்ணை தாங்க போட்டேன். இந்த காய் ஒரே ஒரு காய் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதுக்கு முன்னாடி காய் காய்ச்சிச்சு, ஒரு காய் சின்ன சைஸாக தான் இருந்துச்சு. இது மாதிரி தாங்க இதனுடைய வளர்ச்சி இருக்கும். நீங்கள் மண்ணில் போடும்போது காய்கள் சைஸு பெருசாகவும் டேஸ்ட்டாகவும் நீங்கள் சமைச்சு பாருங்கள் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.